வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு thirteen May post market போட்டு பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து ஒரு mega rally, nine hundred points increase ஆச்சு. இன்றைக்கி வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து நியர்லி வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, எஸ்டர்டே நம்மக்கிட்ட வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸை கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. நெட்டாக நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்குது ஆஸ் ஆஃப் now. But இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸையும் வந்து வாங்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஓவராலாக அந்த ரெண்டு நாள் வந்து பார்க்கும்போது நல்லா க்ரீனில் தான் இருக்குது. நாளைக்கு என்ன ஆகும்? Nifty பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. இப்போ வந்து யூஎஸ்ஏவுடைய Inflation வந்துருக்குது, நம்ம இந்தியாவுடைய Inflation வந்துருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ப்ரீஃபாக அந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், Arjun Pangu Market யூடியூப் சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ரைட், இப்போ யூஎஸ் மார்க்கெட்டுக்கு வந்துடலாம். அதாவது U S inflation six o'clock வந்துச்சு. Inflation வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு Inflation வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். சிக்ஸ் தேர்ட்டி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது யூஎஸ்ல வந்துருக்கிற Inflation வந்து பார்க்கும்போது டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் வந்துருக்குது. Expectation two point four percent. So நம்ம ஜெரோம் பவுல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் Inflation வந்துருக்குது. அதே மாதிரி கோர் Inflation வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான். ஸோ இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் வந்து கோர் Inflation. தேர்ட் ஸ்ட்ரெயிட் மந்த்தாக வந்து Inflation வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு. ஸோ இப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து அதாவது நம்ம சின்ராசு ட்ரம்ப் என்ன பண்ணுவார், மறுபடியும் இன்னைக்கு நைட்டும் இல்லை நாளைக்கு கூட ஒரு ட்வீட் போடுவார், Inflation சூப்பராக வந்துருக்குது, ஆனால் இந்த ஜெரோம் பவுல் வந்து ரேட்டு கட் பண்ண மாட்டேங்கிறாரு, அவர் வந்து ஒரு பைத்தியமாக இருப்பாரா அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து ஒரு ட்வீட் போட போகிறாரு. பார்க்கலாம் என்ன ட்வீட் பண்ண போகிறாருன்ட்டு, ஓகேங்களா? ரைட், யூஎஸ் மார்க்கெட் வந்து எஸ்டர்டே வந்து ஒரு மெகா ரேலி, அதாவது நம்ம இந்தியன் மார்க்கெட் எப்படி இன்க்ரீஸ் ஆச்சோ அதே மாதிரி வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதாவது சைனா யூஎஸ் டீலு, அதாவது one hundred fifteen percent tariff வந்து கட் பண்ணி தேர்ட்டி பர்சன்ட் டேரிஃப் கொண்டு வந்தது. சைனா வந்து யூஎஸ் கூட்ஸுக்கு வந்து டென் பர்சன்ட் டேரிஃப் கொண்டு வந்தது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸாக இருந்துச்சு.
யூஎஸ்க்கு. அதனால் யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து டவ் வந்து டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து three point two six percent வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து மார்ச் தேர்டுக்கு அப்புறமா வந்து ஹையஸ்ட் க்ளோசிங் எஸ்டர்டே. அதுக்கடுத்து வந்து Nasdaq index seven hundred seventy nine points like four point three five percent வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டுக்கு அப்புறமா வந்து இந்த லெவலுக்கு வந்துருக்குது Nasdaq இண்டெக்ஸு. ஸோ எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டில் வந்து எல்லா ஸ்டாக்குமே மெயினாக வந்து Dell eight percent, Amazon eight percent, Tesla seven percent, Apple six percent, Nvidia five percent. So எல்லா ஸ்டாக்குமே வந்து நான் ஸ்டாப்பாக எஸ்டர்டே வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது. இப்போ வந்து யூஎஸ்ல வந்து ஃபியர் கிரீட் இண்டெக்ஸ் வந்து சிக்ஸ்டி சிக்ஸுக்கு வந்துருக்குது. இப்போ இந்த Inflation உம் வந்ததுக்கப்புறம், அதாவது லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக் போது வந்து அதனுடைய இண்டெக்ஸ் வேல்யூ வந்து பிலோ ஃபார்ட்டியில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து சிக்ஸ்டி சிக்ஸுக்கு வந்துருக்குது. இது வந்து எப்போ வந்து எக்ஸ்ட்ரீம் கிரீடுக்கு போதோ அப்போ வந்து Market டில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஓகேங்களா? இப்போ வந்திருக்கிற இண்டெக்ஸ் லெவல் வந்து ஏப்ரல் மந்தோடைய லோ இண்டெக்ஸ் லெவல் வந்துருக்குது. ஓகே, அப்படியே வந்து நம்ம ஏசியன் Market டுக்கு வந்துடலாம். ஜாப்பனீஸ் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ் டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம gift Nifty one hundred one hundred வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. ஒன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் ஓப்பன் ஆச்சு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு Market வந்து ஒரு டைம் வந்து ஃப்ளாட்டாகவே வந்துச்சு. Twenty four thousand nine hundred fifty, அங்கேருந்து twenty four thousand five hundred fifty. அதாவது நம்ம சொன்ன மாதிரி நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்மக்கிட்ட எஸ்டர்டே கொடுத்துட்டு இன்றைக்கி அதில் இருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து வாங்கியிருக்கிறாங்க. நெட்டாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம பாக்கெட்டில் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸையும் வந்து வாங்கக்கூடாது. அதே மாதிரி bank Nifty fifty five thousand two hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு fifty five thousand five hundred, then fifty four thousand nine hundred. Yesterday வந்து பேங்க் Nifty வந்து one thousand seven hundred points வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? பட் ஸ்டில் இன்னமும் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது பாயிண்ட்ஸ், ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வந்து நம்மகிட்ட வந்து கெயினில் தான் இருக்குது பேங்க் Nifty பொறுத்தவரையும். Sensex இன்னைக்கு ஃபைனலாக வந்து one point five five percent டவுனில் க்ளோஸ் ஆகுது. One thousand two hundred eighty one points, அதாவது eighty one thousand one hundred forty எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty இன்னைக்கு வந்து three hundred forty six points down ஆயிருக்குது. One point three nine percent twenty four thousand five hundred seventy எயிட்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் கேப் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் வந்து ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் capital goods, media, P S U bank, pharma one point one percent to one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. I T, metal, F M C G, oil and gas, realty one percent to two point five percent வரையும் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது.
இன்னைக்கு Market கேபிட்டலைசேஷன் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோடி வந்து டவுன் ஆயிருக்குது. டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் எஸ்டர்டே வந்து பதினாறு லட்சம் கோடி இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. நம்ம இந்தியாவுடைய சிபிஐ Inflation வந்திருக்குது. வந்திருக்கிற Inflation வந்து three point one six percent, expectation three point four percent. Last month வந்து three point three four percent இருந்துச்சு. ஸோ ஒரு பெட்டரான Inflation வந்திருக்குது. இந்தியாவுக்கும் பெட்டரான Inflation, யூஎஸ்க்கும் வந்து பெட்டரான Inflation வந்துருக்குது. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க ஆஃப்டர் Market ஹவர்ஸ். அவங்க நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது eight thousand four hundred seventy crore கொடுத்துருக்குறாங்க. ப்ரொஜெக்டட் எஸ்டிமேட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா seven thousand eight hundred forty one crore. So Tata மோட்டார்ஸை பொறுத்தவரையும் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் இயர் ஆன் இயர் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது eight thousand four hundred seventy crore கொடுத்துருக்குறாங்க. பட் இதே லாஸ்ட் இயர் வந்து சேம் குவார்டர் வந்து seventeen thousand three hundred fifty three crore கொடுத்துருக்குறாங்க. So fifteen fifty one percent வந்து year on year down. But இப்போ இருக்கிற எஸ்டிமேட் வந்து பீட் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? Rupee வந்து இன்னைக்கு வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ த்ரீல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து ஃபைவ் பர்சன்ட் செவன் பர்சன்ட் வரையும் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எஸ்டர்டே நம்ம பிரைம் மினிஸ்டர் ஒரு ப்ரீஃப் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தார் மீடியாவில். அதுக்கப்புறமா வந்து மேக் இன் இந்தியா அதை யூஸ் பண்ணி டிஃபென்ஸில் தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே வந்து நம்ம இந்தியாவிலேருந்து தயாராகிற பொருள்லேயே வந்து நம்ம தயாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. ஸோ இது எல்லாமே வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து வந்து எல்என்டி இன்னைக்கு வந்து two thousand five hundred crore வந்து ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. ஸ்விக்கி வந்து இன்னைக்கு வந்து செவன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. அதாவது அவங்களுடைய லாகின் பீரியட் வந்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஸ்விக்கி வந்து எம்ப்ளாயிக்கு வந்து ஷேர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க சம் டிஸ்கவுண்ட்டில், அதுக்கு வந்து சம் லாகின் பீரியட் கொடுத்துருப்பாங்க. அது வந்து இன்னைக்கு க்ளோஸ் ஆனதுனால சம் எம்ப்ளாயிஸ் எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து செவன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? U S ten year bond yield four point four five இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் டூக்கு வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து நைன்டி எயிட்டுக்கு வந்துச்சு, இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் டூ வந்துருச்சு. பிரெண்ட் க்ரூட் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் பர் பேரலுக்கு இருக்குது. பிட்காயின் வந்து ஒன் லேக் டூ தௌசண்ட் டாலருக்கு இருக்குது. கோல்டு வந்து த்ரீ பர்சன்ட் டவுன் ஆயிருக்குது, three thousand two hundred twenty five dollar per அவுன்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட்டை பொறுத்தவரையும் லைக் யூஎஸ்லேருந்து Inflation, நம்ம இந்தியாவிலேருந்து Inflation எல்லாம் வந்துருச்சு. வெனஸ்டே மே ஃபோர்டீன்த்து நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு இந்தியாவிலேருந்து டபிள்யூபி Inflation வரப்போகுது. Two point zero five percent ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட். ஓகேங்களா? ரைட். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future one hundred thirty points வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது.
யூரோப் Market எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, வித் பாசிட்டிவ் பயாஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சுன்னா ஒருத்தர் செக் பண்ணிக்கிறேன். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. நோ, டுவெல்த்து மேவாக தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே வந்து ரெண்டு பேருமே வந்து பையிங் தான் இருந்தாங்க. பட் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ எஃப்ஐஸ் டேட்டா மெயினாக வந்து வாட்ச் பண்ணணும். அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் அவங்க என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதாவது எஸ்டர்டே பொசிஷன் வந்து பார்க்கும்போது fifty fifty percent short and long வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்களா இல்லை லாங் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எஸ்டர்டே வந்து நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏறிட்டு நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ். இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் தான். யாருக்குமே வந்து நினைப்பாங்க இது வந்து ஒரு பெரிய ரேலி வந்திருக்குது, சம் ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்குது. பட் இந்த ப்ராஃபிட் புக்கிங் எவ்ரிடே வந்து நடக்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது எஸ்டர்டே வந்து லோ, அதாவது ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு பார்த்தீங்களா, twenty four thousand four hundred. அந்த twenty four thousand four hundred கீழே வந்து Nifty வந்துச்சு அப்படின்னா அந்த லைக் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் இருக்குது. அந்த கேப் வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருக்கும். அதனால் அந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா நத்திங் டு வரி. மறுபடியும் வந்து Market வந்து ஒரு இதே ரேஞ்சில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா Market வந்து ஒரு மறுபடியும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனிவே ஆஸ் ஆஃப் நோ வந்து எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் இருக்குது. Inflation ஆகட்டும், யூஎஸ் சைனா, நம்ம இந்தியா பாகிஸ்தான், இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் சைனில் தான் இருக்குது. பட் இந்த பாசிட்டிவ் சைன் எல்லாமே வந்து அப்படியே இருக்கணும். ஏதாவது ஒரு நெகட்டிவ் சைனுக்கு மாறிச்சு அப்படின்னா Market இல் மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடும். எனிவே இப்போ நம்ம வந்து டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறத பார்த்தலாம். Market கூடவே வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை நியர்பை ஸ்ட்ரைக்கில். இன்றைக்கி வந்து Sensex அது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி Sensex வந்து வயலண்ட் மூவ்மெண்ட்டில் இருந்துச்சு, ஹெவி வாலட்டிலிட்டி இருந்துச்சு. இப்போ வந்து Nifty அதே மாதிரி தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. பட் நாளைக்கு தான் நமக்கு வந்து கிளியர் டைரக்ஸ் டைரக்ஷன் எப்படி அப்படிங்கிறது தெரியும். பட் ஓவராலாக வந்து பாருங்கள், கால் சைடு வந்து OpenInterest வந்து ஹெவியாக இருக்குது Nifty யில். ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand five hundred. ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது சப்போர்ட்டு. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty four thousand three hundred seventy. இந்த twenty four thousand three hundred செவன்ட்டிங்கிறது yesterday, அதாவது மண்டே வந்து ஓப்பன் ஆன லெவல். ஓகேங்களா? அன்னைக்கு வந்து லோ. இந்த லோ வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா twenty four thousand three hundred seventy வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா இந்த கேப் வந்து ஃபில் பண்ணும். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து twenty four thousand three hundred seventy. So three hundred seventy points வந்து கேப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து பிரேக் பண்ணக்கூடாது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred fifty, then twenty four thousand seven hundred seventy. So இந்த ரேஞ்சில் வந்து கொஞ்சம் காசியஸாக இருங்க. ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரைக்கும் இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஓவரால் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty four thousand six hundred. இந்த fifty four thousand six hundred கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பாருங்கள், லைக் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து கேப் இருக்குது. ஓகேங்களா? இந்த தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா fifty four thousand two hundred வரும். அதனால fifty four thousand six hundred watch பண்ணிக்காங்க. அந்த லெவலுக்கு கீழே போகக்கூடாது. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty five thousand three hundred fifty five thousand three hundred வந்து fifty five thousand five hundred வரையும் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.